வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது arudradarisanam பற்றிய கதையைத்தான் பார்க்க போகின்றோம். thiruvathirai தில்லை நடராஜ பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். சிவபெருமானுக்கு திருவாதிரையான் என்கிற திருப்பெயரும் உண்டு. thiruvathirai திருநாள் அன்றுதான் chidambaram திருக்கோயிலில் arudradarisanam மிக விசேஷமாக நடைபெறும். சிவனுக்கு கிழமைகளிலேயே திங்கள் கிழமையும் நட்சத்திரங்களில் திருவாதிரையும் தான் உகந்ததாகும். இந்த கதை என்ன தெரியுமா? சிவபெருமானுக்கு ஐந்து சபைகள் உண்டு. பொற்சபை உள்ள இடம் chidambaram. சிதம்பரத்திற்கு தனித்துவம் உண்டு. தாருகாவனத்து ரிஷிகளின் செருக்கை அடக்க natarajar ஆடினார். ரிஷிகள் ஈசனை கொல்ல அபிச்சார கோபம் செய்தார்கள். முதலில் புலி வந்தது. இறைவனின் மீது பாய அதை கிழித்து தோலை ஆடையாக்கி கொண்டு கட்டிக்கொண்டார். விஷ நாகங்கள் வந்தது. அவற்றை ஆபரணங்களாக அணிந்து கொண்டார். பூதங்கள் வந்தன. அவற்றை காவல் கணங்களாக்கி கொண்டார். பின்பு முயலகன் என்கிற அசுரன் வந்தான். அவனை அடக்கி வலது பாதத்தால் மிதித்து கொண்டார். அடுத்து புறப்பட்ட அக்கினியை இடது கையால் ஏந்தி கொண்டார். கெட்ட மந்திரங்களை திருவடிகளில் சிலம்பாக அணிந்து கொண்டார். அவர் ஆண்டிய அவர் ஆடிய தாண்டவத்தால் முனிவர்கள் வலிமை இழந்தனர். அகம்பாவம் அழிந்தது. இறைவனையும் சரணடைந்தனர். சிற்சபேசனின் கோலம்தான் நடராஜ கோலம். மேலும் மார்கழி மாதம் குளிர் அதிகம் இருக்கும். எங்கும் குளிர்ச்சி, எதிலும் குளிர்ச்சி. இந்த நிலையில் அபிஷேகங்களால் இறைவனை மேலும் குளிர வைக்கின்றோம். இறைவன் உள்ளம் குளிர்ந்து நமக்கு நல்ல வாழ்வை அளிப்பதற்காகத்தான் இறைவனுக்கு நாம் களி செய்து படைத்து வணங்குகின்றோம். மேலும் இறைவன் காலடியில் உள்ள அசுரனைப் போல அகம்பாவம் கொண்டு அறிவிழந்து நடப்போரை சிற்சபேசன் காலடியில் போட்டு களியாக்கி விடுவான் என்பதுதான் தத்துவம். நடராஜ பெருமானுக்கு களி மிகவும் பிடித்தமானது. thiruvathirai திருவிழாவை எல்லா சிவன் கோவிலிலும் சிறப்பாக கொண்டாடுகின்றனர். பேரூர், திருக்குற்றாலம், மதுரை போன் போன்ற கோவில்களிலும் chidambaram கோவிலை போன்றே கொண்டாடி வருகின்றனர். ராஜராஜ சோழன் திருவொற்றியூர் கோவிலுக்கு thiruvathirai நாளில் நெய்யாபிஷேகம் செய்ய சாசனம் எழுதி வைத்துள்ள செய்தியும் thiruvathirai விழாவின் சிறப்பை பறைசாற்றுவதாக உள்ளது. மேலும் வில்வம், அருகு முதலிய இலைகளால் பூஜை செய்ய வேண்டும். பூஜைக்குரிய மலர்களாக தாமரை, செண்பகம், அத்தி முதலியவை ஏற்றது. நிவேதன பொருட்களாக thiruvathirai கூட்டு இருக்கலாம்.
chidambaram த்தில் thiruvathirai அன்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் குனித்த புருவத்தையும் குமின் சிரிப்பையும் விரித்த சடையையும் பவள மேனியையும் கண்டு களிப்பதற்காக கூட்டம் கூட்டமாக வருகின்றனர். இறைவன் உமையம்மையை காண திருக்கூத்து இயற்றும் காரணத்தால் அண்ட சராசரங்களும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. உலகில் அறிவுடை பொருட்கள் வினைபோகம் துய்க்கின்றன, அவற்றிற்கு அறிவில்லா பொருட்கள் பயன்படுகின்றன. இதுவே எம்பெருமான் செய்யும் ஊன நாடகம். கூத்த பெருமானின் திருவுருவ அமைப்பானது சைவ சித்தாந்த கருத்துக்களை தன்னுள்ளே அடக்கி அவற்றின் அறிகுறியாக நிற்கின்றது என்றும் ஆன்றோர்கள் கூறுகின்றனர். தில்லை கூத்தனின் திருவுருவ பேரழகை கண்டு கனிப்பேருவை கொண்ட அப்பரடிகள் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே என்று கூறுகின்றார்கள். ஆகையால் மக்களாய் பிறந்து பயன் எய்த வேண்டுபவர், உய்ய நெறி விளைபவர் ஆண்டவனின் தாண்டவத்தை காணுதல் மிகவும் அவசியம். அதுவும் மார்கழி மாதம் thiruvathirai யில் பார்ப்பது மிக மிக அவசியம். மார்கழி மாதத்தில் thiruvathirai யை இறுதி நாளாக கொண்டு ஆலயங்களில் திருவிழா நடைபெறுகின்றது. முதல் ஒன்பது நாட்களிலும் மாணிக்க வாசகருக்கு சிறப்பு பூஜை செய்வித்து திருவீதி எழுந்தருளச் செய்வது முறை. கோவிலில் எட்டு திக்குகளிலும் திருவெண்பாவையில் உள்ள முதல் எட்டு பாடல்களையும் பாடச் செய்து கோவிலுக்குள் பன்னெ மற்ற பனிரெண்டு பாடல்களையும் பாட வேண்டும். எட்டு திக்கிலும் உள்ள வாமை, சேட்டை, தூளி, ரொத்ரி, வளவிகரணி, களவிகரணி, பலப்பிரமதனி, சர்வபூத்தமணி என்ற எட்டு சக்திகளை ஒன்பதாவது சக்தியான மனோன்மணி எழுப்பி இறைவனிடம் சேர்ப்பிப்பதை ஒக்கும். thiruvathirai திருநாள் இயற்றும் thiruvathirai திருநாள் இறைவன் இயற்றும் ஐம்பெரும் தொழில்களின் உண்மையை விளக்கும். நடராஜ பெருமானுக்கு நிகழ்த்தும் அபிஷேக ஆராதனைகளிலும் ஐந்தொழில் முறைகள் அமைந்திருப்பதாக ஆன்றோர் கூறுகின்றனர். எனவே அவனது திருநாமத்தை கண்டு அந்த காட்சியில் கரைந்து கருத்தில் நினைத்து இன்புறும் நாளே ஆருத்ரா தரிசனம். இந்த நாளில் சிவபூஜை செய்தால் நீண்ட ஆயுள் உண்டாகும். ஆருத்ரா தரிசனத்தின் பூஜையின் பலன்கள் என்ன தெரியுமா? ஆணவம் அழியும், அன்பு உண்டாகும், இறைவனிடம் கொள்ளும் பக்தி முக்தியை அளிக்கும், மனம் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும், எதையும் சாதிக்கும் ஆற்றல் உண்டாகும். மார்கழி மாதத்து பௌர்ணமியில் thiruvathirai நட்சத்திரம் வரும் நாளில் இந்த ஆருத்ரா தரிசன விழாவிலே தரிசித்து இறைவனின் அடியை சேர்வோம். நடராஜ பத்துவில் ஒரு பாடல் உள்ளது.
மண்ணாதி பூதமொரு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அகமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ, புனலும் நீ அனலும் நீ, மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ, பல்லுயிர்க்குயிரும் நீ, பிறவும் நீ ஒருவன் நீயே, பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ, பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் நீ பொருளும் நீ, இருளும் நீ ஒளியும் நீ, போதிக்க வந்த குரு நீ, புகழொணா கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ என்று பாடுகின்றார்கள். இறைவன் சிவபெருமான் ஆடிய திருக்கூத்தின் சிறப்பை உணர்த்தும் நாள் இந்த நாள். உலக இயக்கத்தையே இறைவனுடைய திருநடனம் குறிக்கின்றது. அணுக்கள் முதல் அண்டங்கள் வரை ஒழுங்குற இயங்குவதற்கு அவனுடைய திருநடனமே அடிப்படை. அந்த திருநடனத்திலிருந்தே வேதங்கள், ஆகமங்கள், கலைகள் முதலிய எல்லாமே பிறக்கின்றன. இத்தகைய திருநடனத்தை கூத்த பெருமான் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிர பாதருக்கும் ஆடிக்காட்டியதுதான் இந்த thiruvathirai நட்சத்திரத்தில் அன்று நடந்தது. எனவே அன்று நடராஜ தரிசன விழா எனப்படும் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படுகின்றது. ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற செய்தியுடன் சந்திப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.